ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. மங்களம் பகவான் விஷ்ணுः மங்களம் மதுசூதனः மங்களம் தேவகி புத்ரோ மங்களாகதனம் ஹரிஹி. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம் வத ராமதூத கிருபா சிந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனதருமை குருநாதர் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடத்தை தோற்றுவித்த திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நமது UTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தைத்திருநாள் நல்வாழ்த்துக்களுடன் நான் உங்கள் அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர் கோவை சிம்மம் ரங்கநாதன். தை பிறந்தால் வழி பிறக்கும். தனுசு ராசிக்கு இந்த மாதம் தை மாதம் தை பிறந்தால் வழி பிறக்குமானா கடந்த ஒரு 3 மாசமாக பார்த்தோன்னா தனுசு ராசிக்கு நல்லா இல்லை. அக்டோபருக்கு அப்புறம் பார்த்தா தனுசு ராசிக்காரங்களுக்கு ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. தனுசு வருமானம் சார்ந்து பார்த்தாலும் ஒரு தடை. தீபாவளிக்கு அப்புறம் ரொம்ப ஒரு சஞ்சலமான ஒரு மனோநிலை, வேலை வாய்ப்பு ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு குழப்படி, இப்படியே தான் இருக்கீங்க. வேலை சார்ந்து ஏதாவது முயற்சி எடுக்கலாம்னா உங்ககிட்ட ஒரு சுணக்கம் தெரியுது. வருமானம் சார்ந்து சுமாராக தான் இருக்குங்க. பெருசாக அப்படியே உங்களுக்கு லாபம் வந்துரும்னு சொல்ல முடியல. முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டு இன்னைக்கு விதைக்கிற விதை நாளைக்கு எனக்கு பலன் தருமான்னா இந்த தை மாதத்தில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் பின்வரும் காலங்களில் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக தான் இருக்குது. ஆனால் இந்த ஒரு மாதம் சந்திரன் சனி சேர்க்கை அப்படிங்கிறது சந்திரன் நகர்ந்து போயிட்டாலும் இந்த மாத பிறப்பு அன்னைக்கு சந்திரன் எங்கே இருக்காரோ அதுதான் மாதத்திற்கு முழுமையான பலன் சொல்லலாம். பயணங்களில் தடை வரும். தொண்டை கழுத்து வலி சார்ந்த பிரச்சனைகள் உருவாகும். மன சஞ்சலம், மனக்குழப்பம் பயங்கரமாக இருக்கும். அதுவும் தொழில் சார்ந்து இருக்கக்கூடிய இடங்கள்ல என்னடா அப்படின்னு தோண வச்சிரும் உங்களை. அதனால் தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுவது நலம். தேவையில்லாத விரயங்கள், 1க்கு 2 செலவு. டிக்கெட் புக் பண்ணிட்டு போகலான்னு நினைப்போம், அப்புறம் திடீர்னு வேணான்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ண போகிறப்ப நமக்கு ரீஃபண்ட் வராது. அந்த மாதிரி தான் 1க்கு 2 செலவுகளை இழுத்து விடக்கூடிய காலமாக. குழந்தைகள் சார்ந்து இருக்கக்கூடிய விஷயத்திலும் அதே மாதிரியான ஒரு குழப்ப நிலையை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதாக தான் இந்த தை மாதம் இருக்கு. அங்கே மாத்திரம் கொஞ்சம் கவனமாக இருங்க. எடுக்கக்கூடிய முயற்சிகளில் கண்டிப்பாக கையில் ஏதாவது அடிபடுறது, கையில் ஏதாவது பட்டுக்கிறது, இந்த மாதிரியான முயற்சிகள் இருக்கும். ப்ரீத்திங் இஷ்யூ வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. தொண்டை தொற்று, த்ரோட் இன்ஃபெக்ஷன் சொல்கிறோம், இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும். அதிகாரமான போக்கை வார்த்தைகளில் தவிர்த்தல் நலம், அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் பெருசாக முன்னேற்றம் அப்படின்னு சொல்ல முடியலனாலும் புதிய முதலீடுகளை தவிர்த்து விட்டு என்ன போயிட்டுருக்கோ அதில் அப்படியே ட்ராவல் பண்ணுங்க, அது உங்களுக்கு நன்மை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மன மகிழ்ச்சிக்கு குறைவில்லை. குழந்தைகளால் மன மகிழ்ச்சி, குலதெய்வ வழிபாட்டால் மன மகிழ்ச்சி, அதே போல் குழந்தைகளினுடைய செய்கைகள் வந்து நமக்கு ஒரு சிறப்பை தரும். மன மகிழ்ச்சிக்கு எந்த விதமான குறையும் இல்லை. எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை தந்தாலும் நின்று நிதானமாக யோசித்து எல்லா விஷயங்களையும் செய்யணும் தனுசு ராசிக்காரங்க.